வணக்கம் friends, welcome to Magizchi Mindset. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சொல்கிற வார்த்தைகளால் நம்ம வாழ்க்கை எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களிடம் பேசுகிற விதம் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை உருவாக்குற விதமாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எண்ணமும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விதை போடுற மாதிரி. ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்லணும், ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு பையன், சின்ன பையன் ரொம்ப பயந்து போயிருந்தான். நான் முடியாது, நான் தோல்வி அடைஞ்சிருவேன் அப்படின்னு எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருந்தான். அவங்க ஆசிரியர் ஒரு நாள் சொன்னார், நீ ஒவ்வொரு நாளும் நான் தைரியம் உள்ளவன், நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இரு, ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சொன்னார். அந்த பையனும் தினம் தினம் சொல்ல ஆரம்பித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக மனசில் ஒரு தைரியம் வளர ஆரம்பிச்சிச்சு. இப்படியே அவன் வாழ்க்கையும் மாற ஆரம்பிச்சது. இதுதாங்க நம்ம சொல்கிற வார்த்தைகள். நம்ம சொல்கிற வார்த்தைகள் தான் நம்ம மனசுக்குள்ள விதைக்கின்ற விதைகள் மாதிரி. நீங்கள் நான் பயப்படுறேன் அப்படின்னா பயமே வளரும். ஆனால் நான் தைரியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, தைரியம் வளர ஆரம்பிக்கும். இதுதாங்க அஃபர்மேஷன் அப்படிங்கிறது. அஃபர்மேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பாசிட்டிவ் விஷயங்களை மனசுக்குள்ளே அப்சர்வ் பண்ண செய்யும் வாக்கியங்கள். உங்கள் நம்பிக்கையும் மன ஆற்றலையும் தினமும் செதுக்கும் சக்தி இது. நீங்கள் இன்று முதல் காலையில் எந்திரிச்ச உடனே கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு இந்த அஃபர்மேஷனை ஒரு சொல்லி பாருங்க. நான் தினமும் முன்னேறுகிறேன், என்னால் முடியும், நான் என் கனவுகளை நினைவாக்கப் போகிறேன், நான் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்கிறேன், நான் சந்தோஷத்துக்கே உரியவன் அப்படின்னு சொல்லி பாருங்க. ட்ரை பண்ணுங்க. நாம் சொல்லும் வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையை கட்டி எழுப்பும் முதன்மை கருவியா. இங்கே நீங்கள் தீர்மானிக்கணும், நம்ம தினமும் சொல்ற நல்ல வார்த்தைகளால தான் என் மனசையும் என் வாழ்க்கையையும் மலரச் செய்ய போறேன் அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த செஷனில் இன்னொரு டாப்பிக்கில் நம்ம பார்ப்போம். நம்முடன் தொடருங்க. மனசு மாறினா வாழ்க்கையும் மாறும். இதுதான் Magizhchi mindset. Thank you friends.